அதிகாரம் இருபத்தொன்று தீவினையெச்சம் தீவினையார் அஞ்சார் விழுமியார் அஞ்சுவர் தீவினை எண்ணின் செருக்கு தீயவை தீய பயத்தலால் தீயவை தீயினும் அஞ்சப்படும் அறிவினூள் தலை தலையென்பு தீய செருவார்க்கின் செய்யா விடல் மறந்தும் பிறன்கேடு சூழற்க சூழின் அரஞ்சூழும் சூழ்ந்தவன் கேடு இளனென்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றப்பெயர்த்து தீப்பால தான் பிறகன் நோய்பால நோய்பால தன்னை அடல் வேண்டாதான் என்னைப்பகை யுற்றாரும் உய்வர் தினைப்பகை வியாது பின் சென்றடும் தீயவை செய்தார் கெடுதல் நிழல் வியா தடையுறை தற்று தன்னைத்தான் காதல நாயின் எனத் தொன்றன் துன்னற்க தீவினைப்பால் அருங்கேடன் என்ப தரிக மருங்கோடி தீவினை செய்யான் எனின அதிகாரம் இருபத்திரண்டு ஒப்புரவறுதல் கைமாறு வேண்டா கடப்பாடு மாறிமா தென்னாற்றின் கொல்லோ உலகு தாளாற்றுத் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை பொருட்டு புத்தேலுலகத்தும் ஈண்டும் பெறலருதே ஒப்புரவின் நல்ல பெற ஒத்த தறிவான் உயிர் வாழ்வான் மற்றையான் சித்தாருள் வைக்கப்படும் ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறி திரு பயன்மரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடைய யான்கண்படின் மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான்கண்படின் இடனில் பருவத்தும் உப்புரவிற்கொள்கார் கடனறி காட்சியவர் நயனுடையான் நல்கூர்ந்தா நாதல் செய்யநீற செய்யா தமைகள் ஒப்புரவி நால்வரின் கேடனின் அதுருவன் விற்றுக்கோள் துடைத்து அதிகாரம் இருபத்தி மூன்று இ வரியார்க்கொன் தேவதே நீரத் துடைத்து நல்லா தென்னினும் குளந்தீது மேலுலகம் இல்லெனினும் இதலே நன்று இளனென்னும் எவ்வம் உரையாமை இதழ் குலனுடையான் கண்ணேயுள இன்னா திறக்கப்படுதல் இருந்தவர் இன்முகம் காணும் அளவு ஆற்றுவாராற்றல் பசியாற்றல் அப்பசியை மாற்றுவார் ஆற்றலிற்பின் அற்றார் அழைபசி தீர்த்தல் அத்தொருவன் பெற்றான் பொருள்வை புழி பாத்தும் மறியவனைப் பசியன்னும் தீப்பிணி தீண்டலருது இத்துவக்கும் இன்பம் அறியார்குள் தாமுடைமை வைத்திழக்கும் வங்கனவர் இரத்தலின் இன்னாது மன்ற நிரப்பிய தாமே தமையருணல் சாதலின் இன்னாத தில்லை இனிததுவும் ஈத கடை அதிகாரம் இருபத்தி நான்கு புகழ் இது திசைப்பட வாழ்தல் அதுவல்ல தூதியமில்லை உயிர்க்கு உரைப்பாருரைப்பவை எல்லாம் இறப்பார்க்கொன் ரீவார் மேல் நிற்கும் புகழ் ஒன்றா உலகத்துயர்ந்த புகழல்லார் போன்றாது நிற்பதன் நிலவரை நீழ்ப்புகள் ஆற்றின் புலவரைப் போற்றாது புத்தேழுலகு நத்தம் போல் கேடும் பொழுதாகும் சாக்காடும் வித்தகர் கல்லால் அருது தோன்றின் புகழோடு தோன்றுக அப்துலார் தோன்றலின் தோன்றாமை நன்று புகழ்பட வாழாதார் தன்னோவார் தம்மை இகழ்வாரே நோவத்தவன் வசையென்ப வயத்தார்க்கெல்லாம் இசையென்னும் எச்சம் பெறாவிடின் வசையிலா வண்பயன் குந்தும் இசையிலா யாக்கை பொறுத்த நிலம் வசையுழிய வாழ்வாரே வாழ்வார் இசையுழிய வாழ்வாரே வாழாதவர் அதிகாரம் இருபத்தைந்து அருளுடைமை அருட்செல்வன் செல்வத்துள் செல்வம் பொற்செல்வம் போரியார் கண்ணுமுழ நல்லாற்றான் நாடு அருளாழ்க பல்லாற்றால் தேறினும் அவை துணை அருள் சேர்ந்த கில்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் மண்ணுயிரோம்பி அருளாழ்வார்க்கில்லென்ப தன்னுயி ரஞ்சும் வினை அல்லல் அருளாழ்வார்க்கில்லை வழிவழங்கு மல்லன்மா நாலங்கரி பொருள் நீங்கிப் புச்சாந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்தொழுகுவார் அருளில்லார்க் கவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க் கிவ்வுலகம் இல்லாகி யாங்கு பொருளற்றார் பூப்பருகால் அருளற்றார் ஆற்றார்மற் அரிது திருளாதான் மெய்ப்பொருள் கண்டத்தால் தேரின் அருளாதான் செய்யும் அறம் வலியார் முன் தன்னை நினைக்கதான் தன்னின் வெளியார்மேர் செல்லுமிடத்து அதிகாரம் இருபத்தாறு புலால் மறுத்தல் தன்னூன் பெருக்கற்குத் தான் பெரி தூணுன்பான் எங்கனம் ஆழம் அருள் பொருளாட்சி போற்றாதார்க்கில்லை அருளாட்சி ஆங்கில்லை ஒன்றின் பவர்க்கு படை கொண்டார் நெஞ்சம்போல் நன்றூக்கா தொன்றன் உடல் சுவையுண்டார் மனம் அருளல்ல தியாதனிற் கொல்லாமை கோரல் பொருளல்ல தவ்வோந்தினல் உண்ணாமையுள்ள துயிர்நிலை ஊனுண்ண அண்ணாத்தல் தினர் பொருட்டால் கொல்லாத்துலகனின் யாரும் விளை பொருட்டால் ஓந்தருவாரில் உண்ணாமை வேண்டும் புலால் பிரிதொன்றன் புண்ண துணர்வார்பெரின் செயரின் காட்சியார் காட்சியாருன்னார் உயிரின் தலைத்திரிந்த ஓன் அபிசுரின் தாயிரம் வேட்டலின் ஒன்றன் உயிர் உயிர்செகுத்துண்ணாமை நன்று கொல்லான் புலாலை மறுத்தாமைக்கை குப்பி எல்லா உயிருந்தொழும் அதிகாரம் இருபத்தேழு தவம் ஒற்றுநோய் நோன்றல் உயிர்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்குறு தவமுன் தவமுடையார்க்காகும் அவமதனை அஃதிலார் மேற்கொள்வது துறந்தார்க்குத் துப்புரவு வேண்டி மறந்தார்கொன் மற்றையவர்கள் தவம் உன்னார்த்திரலும் உவந்தாறு யாக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் வேண்டிய வேண்டியாங் கேதலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும் தவஞ்செய்வார் தங்கருமன் செய்வார்மற்ார் அவஞ்செய்வார் ஆசையுட்பட்டு சுழச்சுடரும் பொன்போல் ஒளிவிடும் துன்பன் சுடச்சுட தன்னுயிர் தன்னுயிர்தாண்ட பெற்றானை எனைய மண்ணுயிர் எல்லாம் தொழும் கூற்றங் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு இலர்பலர் ராகிய காரணம் நோற்பார் நோலா நோலாதவர் அதிகாரம் இருபத்தெட்டு கூடா ஒழுக்கம் வஞ்ச மனத்தான் படிச்சொழுக்கம் பூதங்கள் எந்தும் அகத்தே நகம் வானுயர் தோற்றம் எவன் செய்யின் தன்னெஞ்சத் தானறி குத்தப்படின் வலியில் நிலைமையான் வல்லுருவம் பெற்றம் புலியின் தோல் போர்த்துமேன் தற்று தவமறை தல்லவை செய்தல் புதல் மறைந்து வேட்டவன் தற்று பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எச்சிற்றின் வேதம் பலவன் தரும் நெஞ்சின் துறவார் துறந்தார்போல் வஞ்சித்து வாழ்வாரின் வன்கனாரில் புறங்கொன்றிக் கண்டனையரேனும் அவங்கொன்றி மூக்கிற்கரியாருடைத்து மனத்தது மாசாக மாண்டார் நீ ராடி மறைந்தொழுகுமாந்தர் பலர் கனைகுடியது யா கோோடு செவ்விதான் கனை வினைபடு பாலார்குழல் மழித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தத் பழைத்து விடின் அதிகாரம் இருபத்தொன்பது கள்ளாமை எள்ளாமை வேண்டுவா நென்பான் எனத் தொன்றும் கள்ளாமை காக்கதன் நெஞ்சு உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் கள்ளத்தால் கள்வே மெனல் களவினா லாகிய ஆக்கம் அளவிறன் தாவது போல கெடும் களவின்கண் கன்றிய காதல் விளைவின்கண் தரும் அருள்கருதி அன்புடைய ராதல் பொருள் கருதி பொச்சாப்புப் பார்ப்பார்கனில் அளவின் நின்றொழுக லாற்றார் களவின்கண் கன்றிய காதல் அவர் காரரி வான்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார்கனில் அளவறிந்தார் நெஞ்சத்தரம் போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாத் தவர் கழ்வார்க்குத் தள்ளும் உயிர்நிலை கள்ளார்க்கு தள்ளாது புத்தேழ்கு அதிகாரம் முப்பது வாய்மை வாய்மை எனப்படுவதியாதனின் யாதென்றன் தீமை இல்லாத சொலல் பொய்மையும் வாய்மை இடத்தே புரை தீர்ந்து நன்மை பயக்குமெனின் தன்னின் சரிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னென்றே தன்னைச் சுடும் உள்ளத்தார் பொய்யா தொழுகின் உலகத்தார் எல்லாம் உளன் மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடுதானே வாரின் தலை பொய்யாமை என்ன புகழில்லை எய்யாமை எல்லா அறமும் தரும் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பெற செய்யாமை செய்யாமை நன்று புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு யாமையா கண்டவற்றில் இல்லை எனத் தொன்றும் வாய்மையின் நல்ல பெற அதிகாரம் முப்பத்தொன்று வெகுளாமை செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கினன் காவாக்காலேன் செல்லா இடத்துச் சினந்தேது செல்லிடத்தும் இல்லதனின் பெற மறுத்தல் வெகுளிய யார்மாட்டன் யார்மாட்டும் பெறத்தல் அதனான் வரும் நகையும் உவகையும் கொல்லும் சினத்தின் பகையும் உளவு பெற தன்னைத்தான் காக்கின் சினங்காக்கக் காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம் சினமென்னின் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப்பொனையைச் சுடும் சினத்திப் பொருள் என்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைவிழையாதற்று இளரெறி தோய்வன்ன இன்னா செய்யணும் புலரின் வெகுளாமை நன்று உள்ளியதெல்லாம் உடனேதும் உள்ளத்தால் உள்ளான் எனின் இறந்தார் இறந்தா ரணையர் சினத்தைத் துறந்தார் துணை அதிகாரம் முப்பத்திரண்டு இன்னா செய்யாமை சிறப்பினின் செல்வம் பெருனும் பிறர்க்கின்னா செய்யாமை மாசற்றார்கோள் கருத்தின்னா செய்தவக் கண்ணும் வருத்தின்னா செய்யாமை மாசற்றார்கோள் செய்யாமற் இன்னாத செய்தபின் உய்யா விழுமன் தரும் இன்னாசை தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயச் செய்துவிடல் அறிவினான் ஆகவ துண்டோ பிரிதி நோய் தன்னோய் போற்றா கடை இன்னா எனத்தான் உணர்ந்தவை துன்னாமை வேண்டும் பெருங்கற் செயல் எனத்தானும் எக்ஞான்றும் யார்க்கும் மனத்தானாம் மானாசை யாமை தலை தன்னுயர்க்கிண்ணாமை தானறிவான் என் கொலோ மண்ணுயிர்க்கின்னா செயல் பிறர்க்கின்னா முற்பகல் செய்யும் தமக்கின்னா பிற்பகல் தாமை வரும் நோயில்லா நோய்செய்தார் மேலவா நோய் செய்யார் நோயின்மை வேண்டுப்பவர் அதிகாரம் முப்பத்தி மூன்று கொல்லாமை அரதனை யாதனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாந்தரும் பகுத்துளடு பல்லு இரோம்புதல் நூலோர் எல்லாம் தலை ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாரப் பொய்யாமை நன்று நல்லாதனப்படுவ தியாதனின் யாதொன்றின் கொல்லாமை சூழும் நெறி நிலையின்றி எல்லாம் கொலையின்றி கொல்லாமை சூழ்வான் தலை கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயருண்ணங் கூற்று தன்னுயிர் நீப்பினின் செயற்க தான் பெரி தின்னுயிர் நீக்கும் வினை நன்றாகும் ஆக்கம் பெரிதனினின் சாந்தோர்க்குக் கொன்றாகும் கடை கொலைவினையர் ஆகிய மக்கள் புலைதனையர் புன்மை தெரிவாதகத்து உயிரிடம்பின் நீக்கியார் என்ப செயரிடம்பின் செல்லாத்தி வாழ்க்கையவர் அதிகாரம் முப்பத்தி நான்கு நிலையாமை நில்லாதவற்றை நிலையின என்றனரும் புல்லரிவான்மைக் கடை கூத்தா தபைக்குழா தற்றே பெருஞ்செல்வம் போக்கும் அறுவழின் தற்று அர்க்கா இயல்பெற்றுச் செல்வம் அது பெற்றால் அர்க்குப ஆங்கே செயல் நாளின ஒன்று போர்க்காட்டி காட்டி உயிரேறும் வாழ துணர்வார்பெரின் நாச்சற்று விக்குள்மேல் வாராமுன் நல்வினை மேற்சென்று செய்யாப்படும் நெருண லுணனுறுவன் இன்றில்லை என்னும் பெருமையுடைத்து உலகு ஒருபொழுதும் வாழ்வ தரியார் கருதுப கோடியுமல்ல பல குடம்பை தனித்தொழிய புல்பரன் தற்றி உடம்போ டுயிரிடை நட்பு உறங்குவது போலும் சாக்கா துறங்கி விழிப்பது போலும் பிறப்பு அமைந்தென்று கொல்லு உடம்பினுள் தூச்சிலிருந்த உயிர்க்கு அதிகாரம் முப்பத்தைந்து துறவு யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் அலன் வேண்டினுண்டாகத் துறக்கத் துறந்தபின் இண்டியர் பால பல அடல் வேண்டும் ஐந்தன் புலத்தை விடல் வேண்டும் வேண்டியவெல்லாம் ஒருங்கு இயல்பாகும் திண்மை உடைமை மயிலாகும் மற்றும் பெயர்த்து மற்றொன் தொடர்பா டெவன்கொல் உற்றார் குழம்பும் நிகை யானென தென்னின் சிறு கருப்பான் குயர்ந்த உலகம் புகும் பற்றிவிடா இடும்பைகள் பற்றினை பற்றிவிடா தவர்க்கு தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்ற எவர் பற்றற்ற கண்ணே பிறப்பறுக்கும் மற்ற நிலையாமை காணப்படும் பற்றத்தான் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்றுவிடற்கு அதிகாரம் முப்பத்தாறு மெய்யுணர்தல் பொருளல்ல வற்றிப் பொருளின் உணரும் மருளானாம் பிறப்பு இருள் நீங்கி இன்பம் பயக்கும் மருளிங்கி மாசு காட்சியவர்க்கு அயத்தின் நீங்கித் தெளிந்தார்க்கு வயத்தின் வான நனியைத் துடைத்து அய்யுணர் வேதியைக் கண்ணும் வில்லா தவர்க்கு எப்பொருள் நெத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பத் தரிவு கற்றீண்டு மெய்ப்பொருள் கண்டார் தலைப்படுவர் மற்றின்ண்டு வாரா நெறி ஓர்த்துள்ளம் உள்ள துளரின் ஒருதலையா பெற்றுள்ள வேண்டா பிறப்பு பிறப்பெண்ணும் பேதைமை நீங்க சிறப்பெண்ணின் செம்பொருள் தரிவு சார்புணர்ந்து சார்பு கெடஒழியின் மற்றழித்து சார்தரா சார்தரு நோய் காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றன் நாமன் நோய் அதிகாரம் முப்பத்தேழு அவா அறுத்தல் அவாவென்ப எல்லா உயிர்க்குமே ஞான்றன் தவா பிறப்பினும் வித்து வேண்டுங்கால் வேண்டும் பிறவாமை மற்றது வேண்டாமை வேண்டவரும் வேண்டாமை என்ன விழிச்செல்வம் ஈண்டில்லை ஆண்டும் அவ் துப்பதில் தூய்மை என்ப தவாவின்மை மற்றது வாய்மை வேண்டவரும் அற்றவர் என்பார் அவாவற்றார் மற்றையார் அற்றாக அற்ற திலர் அஞ்சுவதோறும் அரணே ஒருவனை வஞ்சிப்பதோறும் அவா அவாவினை ஆற்ற அறுப்பின் தவாவினை தான் மாற்றான் வரும் அவாவில்லார்க்கில்லாகும் துண்டில் தவாது மேன்மேல் வரும் இன்பம் இடையரா தீண்டும் அவாவென்ன துன்பத்துள் துன்பம் கெடின் ஆரா இயற்கை அவானை பின் அந்நிலையே பேரா இயற்கை தரும் அதிகாரம் முப்பத்தெட்டு ஊழ் ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போக்கூழால் தோன்று அடி பேதை படுக்கும் இழவூழ் அறிவகற்றும் ஆகலோ உற்ற கடை நுண்ணிய நூல்பல கற்பினம் உண்மை அறிவே மிகும் இருவே உலகத் இயற்கை திருவேறு தெள்ளியராதலும் வேறு நல்லவை எல்லான் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு பறியினும் ஆகாவாம் பாலல்ல உயித்துச் போகாதம் வகுத்தான் வகுத்த வகையெல்லார் கோடி தொகுத்தார்க்கும் தூத்தலருது துறப்பார்மன் துப்புறவில்லார் உரற்பால ஊட்டா கழியுமெனேன் நன்றாங்கால் நல்லவா காண்பவர் அன்றாங்கால் அல்லற்படுவதவன் ஊழிர் பெருவலி யாவள மற்றொன்று சூழினன் தான் முந்துறும் அதிகாரம் முப்பத்தொன்பது இறைமாட்சி படைக்குடி கூழமைச்சு நட்பரன் ஆறும் உடையான் அரசரளேறு அஞ்சாமை ஈகை அறிவுக்கம் இந்நான்கும் எஞ்சாமை வேந்தர் கேள்பு தூங்காமை கல்வித் துணிவுடைமை அம்மூன்றும் நீங்கா நிலனாள் பவர்க்கு அறநிழுக்கா தல்லவை நீக்கி மரனெழுக்கா மானமுடைய தரசு இயற்றலும் ஈட்டலன் காத்தலன் காத்த வகுத்தலும் வல்லத்தரசு காட்சிக் களியன் கடுஞ்சொல்லன் அல்லனேல் மீ மன்னன் நிலம் இன்சொலால் ஈத்தழுக்க வல்லார்க்குத் தன் சொலால் தான்கண் தனித்து முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கரை என்று வைக்கப்படும் செவிகைப்பச் சொற்பொருக்கும் பண்புடை வேந்தன் கவிகை கீழ் தங்கும் உலகு கொடையளி செங்கோல் குடியோம்பல் நான்கும் உடையானாம் வேந்தர் கொழி அதிகாரம் நாற்பது கல்வி கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக எண்ணென்ப எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு கண்ணுடையர் என்பவர் கற்றோர் முகத்திரண்டு பொன்னுடையர் கல்லாதவர் உவப்பத் தலைக்கோடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில் உடையார் முன் இல்லார்போல் ஏக்கற்றின் கற்றார்க்கடையரே கல்லாதவர் தொட்டனைத் தூறு மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனைத் தோறும் அறிவு யாதானம் தாடாமால் ஓராமால் என்னொருவன் சாந்தனையின் கல்லாதவாறு ஒருமைக்கண் தானற்ற கல்வி ஒருவர் கிழமையும் ஏமாப்புடைத்து தாமின் புருவத்துலகின் புறக்கண்டு காமருவர் கற்றறிந்தார் கேடில் விழுச்செல்வம் கல்வியொருவர்க்கு மாடல்ல மற்றையவை